இவர்களுக்கு வேண்டியது தலைவர்கள் அல்ல, தரகர்கள் தான். இந்த மண்ணை மக்களை பேரன்பு கொண்டு காதலிக்கிற தலைவன் வருகிற வரை இந்த தரகர்களின் ஆட்டம் இருக்கும். 2026லே நாம்ஆடுகிற ஆட்டத்தில் இந்த தரகர்களின் கொட்டம் ஒடுங்க வேண்டும். அரிட்டாப்பட்டி மக்களுக்கும் பக்கத்தில் இருக்க மீனாட்சிபுரம் மக்கள், சுத்தி இருக்கிற கிராம மக்கள், இந்த இடத்தில் இருந்து உங்கள் மகன் சொல்லுகிறேன், சங்கம் வைத்து தமிழ் வளர்த்த என் தமிழ் தாயின் மீது ஆணையிட்டு சொல்கிறேன், உங்கள் மகன் இந்த நிலத்தில் இருக்கிற வரை, Naamtamilar என்கிற அரசியல் பெரும்படை புரட்சிப்படை இருக்கிற வரை, என் நிலத்தின் வளத்தை சூறையாடுவதோ நிலத்தை எடுத்து நச்சாலைகளை நிறுவதோ நடக்காது, நடக்காது. இது என் தாய் மீது, தாய் தமிழ் மீது, என் தலைவன் பிரபாகரன் மீது ஆணை. நீ எடுத்து பார் பாப்போம்.